வணக்கம் தலைமைகளே. நேற்று சிஎன்என் செய்தி பார்க்கும்போது, சிஎன்என் வந்து அமெரிக்காவுடைய முதன்மை செய்தி நிறுவனம். அவங்க நேற்று சொன்னாங்க, இந்த போரில் ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்திய இராணுவம் பெற்ற மாபெரும் வெற்றிக்கு இந்திய இராணுவம் அவர்களால் தயார் அவர்களே தயாரித்து பயன்படுத்தும் இந்திய இராணுவத்தின் நெற்றிக்கண் அல்லது மூன்றாம் மூன்றாவது கண் என்று சொல்லப்படும் சேட்டிலைட் தான் மிக முக்கிய காரணம் சொல்லி நேற்று செய்தியை பதிவு பண்ணாங்க. இதுக்கு முன்னால் கொடுத்த செய்தி வேற, பாகிஸ்தான் சொல்வதை கேட்டு அவங்க வேற மாதிரி பாகிஸ்தான் ஆதரவு நிலைப்பாடு செய்தி கொடுத்தாங்க. ஆனால் ரொம்ப நாள் பொய் எடுபடாது, உண்மை வெளிவந்தே தீரும். இப்போ உண்மையெல்லாம் பார்த்த பிறகு சிஎன்என் நேற்று இந்த செய்தியை வாசித்தாங்க. இந்திய இராணுவத்தின் முதுகெலும்பு, இந்திய பாதுகாப்பு படையின் முதுகெலும்பு அவர்களின் செயற்கைக்கோள்னு சொல்லி அவங்க செய்தி வாசித்தாங்க. ரொம்ப ரொம்ப பெருமையான நிகழ்வு. நம்ம இதை தெரிஞ்சுக்காம இருக்கோம் இந்த சேட்டலைட் பற்றி. இந்திய இராணுவத்தில் இன்றை இன்றைக்கு இந்திய இராணுவத்திற்கென்று பதினான்கு சேட்டலைட் மேலே வந்து வலம் வருது. அதில் குறிப்பாக வருகின்ற காலத்தில் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, ஐம்பத்தி இரண்டு சேட்டலைட் இந்திய பாதுகாப்பு படைக்கென்று மட்டுமே நம்ம கொடுப்போம்னு சொல்லி இந்திய அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இதில் பெயர் சொல்லி குறிப்பிடத்தக்கவை முழுக்க முழுக்க இராணுவ பயன்பாட்டுக்கு இருப்பவை வந்து ஜிஎஸ்ஏடி ஆறு, ஜிஎஸ்ஏடி ஏழு, ஜிஎஸ்ஏடி ஏழு ஏ இந்த மூணை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரிசார்ட் சீரியஸ்பாங்க, ரிசார்ட் வரிசைகள், ரிசார்ட் ரெண்டு, ரிசார்ட் ரெண்டு பி, ஆர் ஒன், இதெல்லாம் வந்து குறிப்பிடத்தக்கவை. இன்னும் சில இருக்குது. இந்த செயற்கை கோள்கள் மூலமாக தான் இந்த மாபெரும் துல்லியமான வெற்றியை பதிவு பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாமே. அது என்ன செயற்கை கோள்கள்? கோள்கள் கோள்கள் முதல்ல எடுத்துக்கிட்டோம்னா அந்தரத்தில் ஒரு குறிப்பிட்ட பாதையில் வலம் வருபவை கோள்கள். முதலாவது சொல்ல வேண்டியது இயற்கை கோள்கள். நாம் வாழும் பூமி, சந்திரன், பிற கிரகங்கள் எல்லாமே இயற்கையான கோள்கள். இவை வந்து ஒரு குறிப்பிட்ட பாதையில் அந்தரத்தில் சுற்றி வருபவை. அதுக்கப்புறம் வந்து மனிதனால் உருவாக்கப்பட்டு மனித தேவைக்கென்று மேலே இதே போல நிலைநிறுத்தி சுற்றி வர வச்சாங்க. இவை செயற்கை கோள் என்று அழைக்கப்பட்டது. அது வந்து நேச்சுரல் சேட்டலைட், இது வந்து அன்நேச்சுரல் சேட்டலைட் அப்படிம்பாங்க. இனிமேல் வந்து இயற்கையான கோள்கள் உருவாவதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறனால செயற்கை கோள்களை மட்டுமே நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த செயற்கைக்கோள் தன்னை போல மேலே போகுமா? போகாது. இந்த செயற்கைக்கோளை மேலே நிறுத்துவதற்கு ராக்கெட் அவசியம். நான் ராக்கெட் மேலே போகணும். இந்த ராக்கெட்டை மேலே அனுப்பும் தொழில்நுட்பத்தை விரல் விட்டு எண்ணக்கூடிய நாடுகள் மட்டுமே சொந்தமாக வைத்திருக்கிறது. அதில் முதன்மையான நாடு இந்தியாவை சொல்லலாம். இந்த ராக்கெட் மூலமாக தான் சேட்டலைட்டை உள்ளே வச்சு அனுப்பிடுவாங்க மேலே. இந்த ராக்கெட் வந்து இரண்டு பணியை செய்யும். ஒன்று, அது குறிப்பிட்ட பகுதிக்கு போய் சேர்வது முதல் பணி.
இரண்டாவது பணி அதுக்குள்ளே இருக்கிற சேட்டலைட்டை சரியான இடத்தில் வெளியே தள்ளி விடுவது, தள்ளிவிட்டு அதை சுற்றி வர வைப்பது. இது இரண்டாவது பணி. வெளியே வரும் சேட்டலைட் தான் பதினைந்து வருடம், பத்து வருடம், ஏழு வருடம் சொல்லி அதுக்கு ஒரு காலக்கெடு வச்சுருப்பாங்க. அந்த காலக்கெடு பூரா அப்படி சுற்றி பூமியை சுற்றி வந்து தேவையான தகவல்களை மனித குலத்துக்கு அனுப்பும். அந்த காலக்கெடு முடிஞ்ச பிறகு தொடர்பு வந்து அதுக்கு துண்டிக்கப்பட்டு போயிடும். இந்த ராக்கெட் நீங்கள் பிரம்மாண்டமாக கீழே பார்க்குறீங்க, அது மேலே போய் சேரும்போது இவ்வளோ பெரிய உருவத்தில் இருக்காது. அதில் தூண்கள் தூண்களாக இருக்கும், பில்லர் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு ப பகுதியாக பிரித்து போகும்போதே ஒவ்வொரு பில்லர் அதில் உள்ள எரிபொருள்லாம் தீந்து கலண்டு கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். அதோட குறிப்பிட அந்த குறிப்பிட்ட எல்லை அடையும் போது அது ஒரு சின்னதாக தான் ராக்கெட் மாறிடும். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்க சேட்டலைட் வெளியே வந்து அதோட பணியை செய்யும். இன்னைக்கு இன்றைய நிலைமைக்கு வந்து வானில சேட்டலைட் வந்து பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போது செயற்கைக்கோள்கள் சுற்றி வருது. இதில் அமெரிக்காவுக்கு மட்டுமே எட்டாயிரம் சொந்தமானது, ரஷ்யாவிற்கு ஆயிரத்தி ஐநூறு சொந்தமாக இருக்குது, சீனாவிற்கு எட்நூற்றி இருபத்தி நான்கு சொந்தமாக இருக்குது, இந்தியாவிற்கு நூற்றி இருபத்தி நான்கு சேட்டலைட் மேலே சொந்தமாக இருக்குது. இந்த சேட்டலைட்டில் இந்த செயற்கைக்கோளை முதலில் மேலே அனுப்பிய நாடு வந்து ரஷ்யா தான். ரஷ்யா தான் இந்த மாதிரி டெக்னாலஜியில் பயோனியர்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் ஸ்பிட் ஸ்புட்னிக் அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோளை அவங்க மேலே அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் தான் அமெரிக்கா வந்தாங்க. அமெரிக்காட்ட அதிக பொருளாதார வசதி இருக்கனால இந்த வானில் பறக்கும் பொருள் நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலுமே அமெரிக்கா ஆதிக்கம் செலு செலுத்துவாங்க. இந்த மேலே போகிற சேட்டலைட் வந்து பூமியை தவிர மேலே பார்த்து வேற கிரகங்களையும் கண்காணிக்கும், ஏன் சூரியனையே கண்காணிக்கும். பூமின்னு பார்க்கும்போது மேகங்களை கண்காணிக்கும். நீங்கள் வெதர்மேன் சொல்கிறாரு, மழை வருது, புயல் வருதுன்னு சொல்கிறது இந்த சேட்டலைட்னால தான். அதுபோக கடலை கண்காணிக்கும், எங்கே நிறைய மீன்கள் இருக்குது, கடல் கொந்தளிப்பு இருக்கா, புயல் வருமானு சொல்கிறதும் சேட்டலைட் தான். காட்டு தீயை சொல்வதும் சேட்டலைட் தான். காட்டு தீ வந்து பெரிதாக இருக்க முன்னாடியே பத்தும் போதே சொல்லிக் கொடுக்கறது இந்த செயற்கைக்கோள்கள் தான். அதுபோக எரிமலைகள், புகைகள், நட்சத்திரங்கள், கிரகங்கள் எல்லாத்தையும் பார்த்து சொல்வது இந்த செயற்கைக்கோள். இது எல்லாத்தையும் விட இந்த போருக்கு வெற்றி வெற்றி காரணமான சொல்லும்போது அந்தந்த இராணுவங்கள் அவர்களுக்கென்று சொந்தமாக சேட்டலைட்டை மேலே வச்சிருப்பாங்க. அதில் இந்திய இராணுவம் ஒரு முதன்மையான இராணுவம். இந்திய இராணுவம் அவர்களுக்கென்று சொந்தமாக பிற பிற தொந்தரவு அந்த சேட்டலைட் பண்ணக்கூடாது, அவர்களுக்கென்று சொந்தமாக சேட்டலைட்டை மேலே வந்து நிலைநிறுத்தியிருக்கிறாங்க.
இந்த மேலே இருக்க சுற்றி கொண்டிருக்கும் இந்த பன்னிரெண்டாயிரத்து பன்னிரெண்டாயிரம் சேட்டலைட்டில் முக்கால் பாகம் தொலை தொடர்புக்கு, கம்யூனிகேஷனுக்கு பயன்படும் சேட்டலைட் தான் முக்கால்வாசி மேலே இருக்கும். அதிக அதுக்கப்புறம் நேவிகேஷன் பாங்க, வழிநடத்தி செல்லக்கூடிய, பிறரை வழிநடத்தி செல்லக்கூடிய சேட்டலைட் அதிகமாக மேலே இருக்கும். இராணுவ பயன்பாட்டிற்கு மிக குறைவாக தான் சேட்டலைட் மேலே இருக்கும். எல்லா இராணுவத்துக்கும் இருக்காது. இந்த மாதிரி பெரிய இராணுவங்கள், இந்தியா, அமெரிக்கா போன்ற இராணுவங்கள் சேட்டலைட்டை மேலே வச்சுருப்பாங்க. இந்த சேட்டலைட் வந்து மூன்று பகுதியாக பிரிப்பாங்க. இதில் முதல் முக்கியமான பகுதி ஆண்டனா. இது ஆண்டனானா பூமியிலிருந்து வருகின்ற இந்த அலைவரிசையை பிடித்து கொள்வது, அந்த அலைவரிசையை பூமிக்கு திரும்ப அனுப்புவது, இதெல்லாம் வந்து இந்த ஆண்டனா செய்கின்ற வேலை. இது ஒரு முதன்மையான பகுதி. இரண்டாவது பவர் சோர்சிங்பாங்க. அதாவது இந்த பத்து வருஷம் அந்த சேட்டலைட் சுற்றிக்கிட்டே அங்கே இருக்கணும்னா அது பேட்டரி மட்டும் இருந்தால் பத்தாது. அதுக்கு நீங்கள் எத்தனை லாரியில் பேட்டரி அனுப்பினாலும் பத்தாது. அப்போ அதுக்கு வந்து அந்த சேட்டலைட்டுக்கு இந்த இரண்டு பக்கமே நீங்கள் கண்ணாடி போல் பெரிய உருவத்தை பார்ப்பீங்க, அது சோலார் பேனல். அது சூரிய ஒளியை பயன்படுத்தி மின்சாரத்தை சேர்த்து அந்த மின்சக்தி மூலமாக சுழலும். மீதம் இருக்கும் மின்சக்தியை அதில் வைத்திருக்கிற பேட்டரியில் சேர்த்து வைக்கும். சூரிய ஒளி இருக்கும்போது அந்த சூரிய ஒளியை பயன்படுத்தி செயல்படும். சூரிய ஒளி இல்லைன்னா அந்த பேட்டரியில் வைத்திருக்கிற அந்த மின்சக்தியை எடுத்துக்கும். இது முக்கியமான இரண்டாவது பகுதி. மூன்றாவது ஒரு பிரம்மாண்டமான தொ நவீன தொழில்நுட்பம் நிறைந்த கேமராக்கள் இவை உள்ள பொருத்திருப்பாங்க. இதெல்லாம் இது இந்த மூன்றுமே மிக முக்கியமான பொருட்கள்னு சொல்லி சேட்டலைட்டை சொல்லப்படும். இந்த சேட்டலைட்ஸ் மேலே போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த டிவி, இந்த மொபைலோட சிக்னல்லாம் போய் சேருவதற்கு மிகப்பெரிய தடங்கள் இருந்தது. அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிவியோடைய சிக்னல் அலைவரிசை வீட்டுக்கு வந்து சேருவது மிகப்பெரிய சிரமம். ஒரு சேனல் ரெண்டு சேனல் தான் கிடைக்கும். இதை தொடர்பை வந்து ஒயர் மூலமாக ஏற்படுத்துவாங்க, வேற பிற வகையில் ஏற்படுத்துவாங்க. ஒவ்வொரு பகுதிக்கும் கொண்டு போய் இந்த டிவி சிக்னலை கொடுப்பது மிகப்பெரிய சிரமமாக இருந்துச்சு. தொலை இந்த மொபைல் இதுவும் இப்படி தான் இருந்துச்சு. இந்த சேட்டலைட்டுகள் அதிகமான பிறகுதான் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக டிவிக்கள் முந்நூறு சேனல் வருது, நானூறு சேனல் வருதுன்னா அதுக்கு இந்த சேட்டலைட் தான் காரணம். அதை விட இன்றைக்கி நீங்கள் மொபைல் ஃபோன் வச்சுட்டு இவ்வளோ சர்வ சுதந்திரமாக செயல்படுறோன்னா அதுக்கு இந்த சேட்டலைட் தான் காரணம். செயற்கைக்கோள்கள் இது பூமியிலிருந்து இந்த சிக்னலை அலைவரிசையை வந்து சேட்டலைட் நோக்கி மேலே அனுப்புவாங்க. அதை பிடித்து கொள்ளும் சேட்டலைட் வந்து அதை ஆம்பிளிஃபை பண்ணும், மிக பெரிதுபடுத்தும். பெரிதுபடுத்தி எந்த இடத்துக்கு அந்த சிக்னல் போகுமோ போகணுமோ அந்த இடத்துல இருக்க டவருக்கு அனுப்பிடும். பூமியிலிருந்து ஒரு டவர் மூலமாக இந்த சிக்னல் அலைவரிசை செயற்கைக்கோளுக்கு போகும். அங்கே இது பெரிதுபடுத்தி அங்கிருந்து கீழ் நோக்கி கீழே எந்த பகுதிக்கு எந்த டவருக்கு தேவையோ அங்கே அதை அனுப்பிவிடும். இதெல்லாம் மின்னல் வேகத்தை செய்வாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு மொபைல் ஃபோனில் ஒரு எங்கோ வெளிநாட்டில் இருக்கும் நபருக்கு உங்கள் புகைப்படத்தை எடுத்து தட்டுறீங்க, இந்த நொடியில் போய் சேருது. இதுக்கு பின்னாடியில் சேட்டிலைட் தொழில்நுட்பம் தான் செயல்படுது. இந்திய இராணுவத்திற்கென்று சுற்றும் ச செயற்கைக்கோள்கள் பணிகள் வந்து கண்காணிப்பது, உளவு பார்ப்பது, ரெண்டுமே வேற வேற. கண்காணிப்பது, உளவு பார்ப்பது, தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பது, துருப்புக்களை வழிநடத்த உதவுவது, பருவ நிலையை சொல்லுவது. இந்த முக்கியமான அஞ்சு காரியம் இந்திய இராணுவ சேட்டலைட் செயற்கைக்கோள்கள் செஞ்சு கொடுக்கும். கண்காணிப்பதுங்கிறது பொதுவாக கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. அந்த செயற்கைக்கோள் மூலமாக அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். அதில் ஒரு சந்தேகத்துக்குரிய நபர், சந்தேகத்துக்குரிய ஒரு பொருள் அதெல்லாம் தெரிஞ்சது அப்படின்னா அதை வந்து உளவு பார்ப்பாங்க. இதுதான் கண்காணிப்பது, உளவு பார்ப்பாங்க. தொடர்ச்சி அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. உளவு உளவு பார்ப்பது. தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பது வந்து இப்போ இந்திய இராணுவ அதிகாரிகள் இருக்காங்க, அவர்களுக்கிடையே பேசும்போது வேறு எந்த வகையில் பேசினாலும் ஒட்டு கேட்கலாம், கசியலாம். ஆனால் அந்த செயற்கை கோள்கள் மூலமாக அவங்க பேசிக்கிட்டாங்க அப்படின்னா யாராலும் ஒட்டு கேட்க முடியாது. மிக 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 நம்பிக்கையானது அந்த தொடர்பு, தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள் மூலமாக ஏற்படுவது. அதே போல் துருப்புக்களை வழிநடத்துவதுன்னா, இப்போ ஒரு எல்லையோர பகுதி நம்ம ஆழ ஊடுருவி பாகிஸ்தானுக்குள்ளே போகணும். ஊடுருவி உள்ளே போனால் அது நமக்கு எதுவுமே தெரியாது, அந்த பகுதி தெரியாது, இரவு நேரங்கள் எடுத்தால் ஒன்றுமே தெரியாது. ஆனால் அந்த செயற்கைக்கோள்களை நம்பி செயல்படும் போது துல்லியமாக நம்ம இராணுவ வீரர்களை வழிநடத்தி எந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணுமோ மிகச் சரியாக கொண்டு போய் சேர்க்கும். இதுதான் தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பது. பருவநிலையை சொல்லுவது இது மிக முக்கியம். ஒரு அதிரடி தாக்குதல் வந்து பாகிஸ்தானுக்குள்ளே பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது அதோட பருவநிலையை வந்து முன்னமே சொல்லணும். பெரிய மலையில போய் மாட்டிக்கூடாது, வேறு வகையோட ஒரு புயல் போன்ற இடங்களை மாட்டிக்கூடாது. அப்போ அந்த பருவநிலையை கணித்து மிகச்சரியான நேரத்தில் தான் துருப்புக்களை அனுப்புவாங்க. இது எல்லாமே இந்த செயற்கைக்கோள்கள் பண்ணுவது தான். நம்ம இராணுவ வீரர்கள் வந்து நம்ம எல்லையை தாண்டி போகிறதில்ல, எல்லைக்குள்ளே தான் இருக்காங்க. என்றாலுமே இந்த செயற்கைக்கோள்கள் மூலமாக அந்த பக்கம் துருப்புக்களின் நடமாட்டம், எத்தனை துருப்புக்கள் நடமாடுறாங்க, எந்த இடத்துல கூட்டமாக இருக்காங்க, எந்த இடத்துல மிசைலை வச்சுட்டு இருக்காங்க, மிசைலை மிசைல் ஏவக்கூடிய லான்ச் பேட் எங்கெல்லாம் இருக்குது, எங்கே அதிக ஆயுதங்கள் பதுக்கி இருக்காங்க, எல்லாற்றையுமே இந்த செயற்கைக்கோளுமாக கோள் மூலமாக துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனிதனை கூட அவ்வளோ நம்ப முடியாது. ஒரு உளவு வேலை பார்ப்பவர் வந்து டபுள் ஏஜெண்டாக இருப்பார், இங்கேயும் ஏஜெண்டாக இருப்பார், அங்கேயும் ஏஜெண்டாக இருப்பார். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. ஆனால் இந்த செயற்கைக்கோள்கள் தரும் தகவல் வந்து மிக துல்லியமாக இருக்கும். இதில் ஜிஎஸ்ஏடி இதில் ஜிஎஸ்ஏடி ஏழுங்கிறது நம்ம கடற்படைக்கு சொந்தமான சேட்டலைட். ரெண்டாயிரம் கிலோமீட்டர் கடல் பரப்பை கண்காணித்து அது சொல்லும். அந்த பகுதியில் போகிற கப்பல்கள் மற்றும் போர் விமானங்கள் எல்லாத்துக்குமே தொலை தொடர்பு வசதி ஏற்படுத்தி கொடுக்கறது அந்த சேட்டலைட் செயற்கைக்கோள் தான். அங்கெல்லாம் டவர் கிடைக்காது. அந்த செயற்கைக்கோளை நம்பி ஜிஎஸ்ஏடி ஏழை நம்பி தான் நமது இராணுவமும் சரி கப்பற்படையும் சரி பிற நாட்டுக்கு உதவுனாலுமே அதை வைத்து தான் செயல்படுவாங்க. அதே ஜிஎஸ்ஏடி ஏழு ஏ, இந்த ஜிஎஸ்ஏடி ஏழு கப்பற்படை பயன்படுத்துவது வந்து ருக்மிணி அதோட பெயர். இந்த ஜிஎஸ்ஏடி ஏழு ஏ ஆங்கிரி பேர்ட், கோபக்கார பறவைம்பாங்க. இது இந்திய விமானப்படைக்கென்று அனுப்பப்பட்டிருக்கு. இந்திய விமானப்படைக்கு தேவையான அனைத்து உளவு தகவலும் இது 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 அனுப்பும். இன்னைக்கு நிலைமைக்கு இந்திய இராணுவமும் தரைப்படையுமே இந்த விமானப்படைக்கு சொந்தமான செயற்கைக்கோளை பயன்படுத்திக்கிறாங்க. இந்திய இராணுவத்திற்கென்று ஜிஎஸ்ஏடி ஏழு பின்னு சொல்லி ஒன்று மேலே அனுப்புகிறோம். ஐந்து டன் எடையுள்ள பிரம்மாண்டமான செயற்கைக்கோள் அது. எடை கூட கூட அதுக்குள்ள இருக்கும் பொருட்களின் அளவும் கூடிக்கிட்டே இருக்கும். அது உளவு பார்க்கும் அளவும் கூடும் கூடிக்கிட்டே இருக்கும். வருகின்ற வருடத்துக்குள்ள அது மேலே போயிடும். இந்திய பாதுகாப்பு படையினர் இராணுவம் பயன்படுத்தும் செயற்கைக்கோள் உள்ள இருக்க கேமராவுடைய சக்தியெல்லாம் வந்து அதோடைய சக்தியை வந்து நம்ம சொல்லவே முடியாது. கற்பனைக்கும் அப்பாற்பட்ட சக்தியை கொண்ட கேமராக்கள் அவங்க வச்சுருப்பாங்க. அதே போன்ற கேமராக்கள் பொதுவாக செயல்படக்கூடிய சேட்டலைட்டுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. இது வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனாலுமே சேட்டலைட் வந்து மூன்று வகை தூரத்தில் மேலே நிலைநிறுத்துவாங்க. ஒன்று கீழே லோ ஆர்பிட்மாங்க, லியோ அப்படிம்பாங்க, லியோ அது பேர். லோ ஆர்பிட்டில் நிப்பாட்டுவாங்க. அதுக்கு மேலே மத்திய தர தரத்தில் நிப்பாட்டுவாங்க. அதுக்கு மேலே உச்சக்கட்டத்தில் நிப்பாட்டுவாங்க. இந்த மூன்று பகுதியில் தேவைக்கேற்ப இடத்துல நிப்பாட்டுவாங்க. இதில் இந்த லியோவில் இருக்கிற செயற்கைக்கோள் எடுக்கப்படுகின்ற புகைப்படம் ரொம்ப துல்லியமாக எடுத்து கொடுக்கும். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உலக மக்களுக்கு இதை தெரியப்படுத்த மாட்டாங்க இராணுவத்தினர், ஏன்னா பயப்படுவாங்கன்னு சொல்லி. நூறு கிலோமீட்டர் உயரத்திலிருந்து ஒரு மனிதனின் முகத்தை புகைப்படம் எடுத்து வேறுபடுத்தி காட்ட முடியுங்கிறாங்க. அதாவது நூறு கிலோமீட்டர் மேலேருந்து எடுக்கிறாங்க. இது இவன் தான், இது அவன் தான் சொல்லி வேறுபடுத்தும் அளவுக்கு அவனுடைய முகத்தை புகைப்படம் எடுக்க முடியும். இதை கேட்டால் வந்து மக்களுக்கு ஒரு பயமாக இருக்கும், நம்ம இந்த அளவுக்கு கண்காணிக்கப்படுகிறோம் என்று. எல்லாரையும் அவங்க கண்காணிக்கிறது இல்லை, எல்லா இராணுவத்துக்கும் பொதுவானது இது. ஒரு முக்கியமான பயங்கரவாதிகளை கண்காணிக்கும் போது அவனுடைய முகம் தெல்ல தெளிவாக தெரியணும். தெரிஞ்சாதான் அவனுடைய அவன் மேலே ஒரு அதிரடி தாக்குதல் துணிச்சலாக நடத்த முடியும். நூறு கிலோமீட்டருக்கு மேலிருந்தே ஒரு முகத்தை வேறுபடுத்த முடியும் அந்த செயற்கைக்கோள்னால. இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நூறு கிலோமீட்டர் மேல இருந்து லேசர் மூலமாக ஒரு சென்டிமீட்டர் இடத்தை, ஒரு சென்டிமீட்டர் உள்ள அளவுள்ள இடத்துல வந்து என்ன இருக்குன்னு சொல்லி அவங்களால பார்க்க முடியும், உளவு பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நவீனமானது, சக்தி மிக்கது இராணுவ பயன்பாட்டிற்கான செயற்கைக்கோள்கள். அதில் வந்து அதில் முதன்மையானது இந்திய இராணுவத்தின் பயன்படுத்தும் செயற்கைக்கோள்கள். பாகிஸ்தான் தரப்பில் எதிரிகள் நடமாட்டம், துருப்புக்களின் நடமாட்டம், ஆயுத நடமாட்டம், ஆயுதங்களை பதுக்கி வைத்திருக்கிறது எல்லோ எல்லாற்றையுமே நமது செயற்கைக்கோள்கள் காட்டி கொடுத்துரும். பாகிஸ்தான்ட்ட அந்த வசதியெல்லாம் இல்லை. சொற்ப நாடுகளில் ரஷ்யா, அமெரிக்கா, இந்தியா, சீனா இந்த நாடுகள் இதில் வந்து முதன்மையான நாடுகள் உளவு பார்ப்பதில். இஸ்ரேல் உளவு பார்த்து சொல்லுவதில். இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த சேட்டலைட் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டது மூலமாக அது எப்படி இந்தியா ஒரு நான்கு நாட்களுக்குள் துல்லியமாக பயங்கரவாதிகளை தேடி பிடிச்சு கொன்னாங்க. அவன் மசூதிக்குள்ளே ஒளிஞ்சிருந்தாலும் சரி, மசூதிக்குள்ளே சென்றாலும் சரி, வேறு வகையான கட்டிடங்களுக்குள் சென்றாலும் சரி, எப்படி துல்லியமாக கண்டுபிடிச்சு அவனை கொன்னாங்க, பொதுமக்கள் சேதம் அதிகம் இல்லாமல். அதே போல் துல்லியமாக பாகிஸ்தான் பயங்கரவாத நாட்டின் அணுகுண்டு வைத்திருந்த இடம், அவர்கள் போர் விமானங்கள் நிறுத்தியிருந்த இடம், விமானங்கள் ஓடு பாதை, பிற முக்கிய கட்டுமானங்களை எவ்வளோ எப்படி இவ்வளோ துல்லியமாக தாக்குதல் நடத்தினாங்க. அந்த பொதுமக்களோட பலி எண்ணிக்கை அதிகரிக்காமையே இவ்வளோ பெரிய நஷ்டத்தை, பல லட்சம் கோடி நஷ்டத்தை எப்படி இந்திய இராணுவம் ஏற்படுத்தி இப்படி பயங்கரமான பெரிய வெற்றியை பெற்று பெற்றாங்க. அமெரிக்கா புகழத்தக்க, சிஎன்என் புகழத்தக்க வெற்றியை பெற்றாங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுக்கு மிக முக்கியமான காரணம் நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒரு உண்மையான தகவல்களை பெற்றுக் கொடுக்கின்ற இந்திய இராணுவத்தின் செயற்கைக்கோள்கள் தான். நன்றிகள்.